ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எழும்பி ஒரு ஓசியில் ஒரு மீன் எடுத்துச்சு. அந்த மீனை வச்சு மீன் குழம்பெல்லாம் வச்ச வேண்டியதான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. காலையிலேயே சுண்டல் வேவுது, குருமா வைக்கிறதுக்கு. ஓசி மீனை பாருங்க, சூரை, அடுத்து கண்ணாடி மீன், அடுத்து கனவா, அடுத்து இந்த மீன் என்ன மீனுன்னு எனக்கே தெரில, சம்பான்னு தெரில, கடல் ஏதோ ஒரு மீன் எனக்கு தெரில. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? இந்த மீனை வந்து கனவை ரோஸ்ட் வச்சுட்டு இதை வந்து பொரிச்சணும். இது வந்து கருவாடு, கருவாடு இதிலே கிடைக்கு. கருவாடு எல்லாம் யாருக்கு பிடிக்கும்? டெய்லியும் மிதுன் மிதுசு லேட்டாக தான் போகிறோம். அதனால கொஞ்சம் குயிக்காக வேலை பார்க்கணும். கொஞ்சம் குயிக்காக வேலை பார்த்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு விடணும்.